அனைவருக்கும் வணக்கம். பிராமண வேடத்தில் இருந்த பாண்டவர்களுக்கு துரோணர் பிறந்த கதையையும் துருபதன் பிறந்த கதையையும் துரோணருக்கும் துருபதனுக்கும் நட்பு மற்றும் பகை எவ்வாறு ஏற்பட்டது என்பதையும் திருஷ்டதுய்மன் திரௌபதி ஆகிய இருவரும் யாகத்திலிருந்து எவ்வாறு பிறந்தனர் என்பதையும் ஒரு பிராமணர் கூறி முடித்தார். மேலும் திரௌபதிக்கு சுயம்பரம் நடக்கப் போவதாகவும் அந்த சுயம்பரத்தை காணவே நான் அங்கு செல்கிறேன் என்றும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் அந்த சுயம்பரத்தில் பங்கு பெறலாம் என்றும் பாண்டவர்களையும் குந்தியையும் சுயம்வரத்திற்கு அழைத்ததையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். திரௌபதியின் அழகையும் நல்குணங்களையும் பற்றி அந்த பிராமணர் கூறியதை கேட்ட பாண்டவர்கள் மன்மத பானங்களால் துளைக்கப்பட்டு அனைவரும் திரௌபதியை பற்றி மனதால் எண்ணத் தொடங்கினர். மேலும் மகா பலசாலிகளான அந்த பாண்டவர்கள் அனைவரும் அன்று இரவு முழுவதும் அம்பு தைத்தவர்களைப் போல உள்ளத்தில் நோயுற்றவர்கள் போல் ஆனார்கள். சத்தியம் பேசுகிறவளாகிய குந்தி தன் புதல்வர்கள் எல்லோரும் அந்த திரௌபதியிடம் மனம் சென்றவர்களாய் இருப்பதை கண்டுகொண்டாள். பிறகு குந்தி யுதிஷ்டிரனை நோக்கி, நாம் இந்த அழகான நகரத்தில் பிக்ஷை நிரம்ப கிடைத்ததனால் மகிழ்ச்சியுற்று மகா ஆத்மாவான பிராமணருடைய இந்த இல்லத்தில் பல நாள் வசித்து வந்தோம். வீரனே, இங்கு இவ்விடத்தில் உள்ள காடுகளையும் தோட்டங்களையும் மலைகளையும் நீர் ஊற்றுகளையும் ஆகிய அனைத்தையும் நாம் பலமுறை கண்டுவிட்டோம். இதன் பிறகும் தொடர்ந்து அவற்றையே பார்த்து கொண்டிருந்தால் அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது, சலித்துவிடும். வீரனே, கௌரவனே, பிக்ஷைகளும் முன்பு போல கிடைக்கவில்லை. ஆதலால் உனக்கு இஷ்டம் இருந்தால் நாம் பாஞ்சால தேசத்திற்கு போவோம். புதிய இடங்களை காண்பது நம்மை இனிமையாக்கும். சத்துருக்களை தொலைப்பவனே, பாஞ்சால தேசம் செழுமையானது என்று அந்த பிராமணர் கூறுகிறார். துருபதன் பிராமண பிரியர் என்றும் கேள்விப்படுகிறோம். மேலும் ஓரிடத்தில் நெடுங்காலம் வசிப்பது தகாது. எனக்கும் அதில் விருப்பமில்லை. புத்திரனே, அதனால் உனக்கு விருப்பம் இருந்தால் அங்கே போவது நம் அனைவருக்கும் நலத்தை உண்டாக்கும் என நான் நினைக்கிறேன் என்று கூறினாள் குந்தி. அதை கேட்ட யுதிஷ்டிரன், உனக்கு இஷ்டமான காரியம் எதுவோ அதுதான் எங்களுக்கும் சிறந்த நன்மை. ஆனால் எனது சகோதரர்கள் அங்கே போவதற்கு விருப்பம் கொண்டுள்ளனரா இல்லையா என்பதை நான் அறியவில்லை என்று கூறினான். அதன் பிறகு குந்தி பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் நகுல சகாதேவருக்கும் பாஞ்சால தேசத்திற்கு போகலாம் என்பதை பற்றி கூறினாள். அவர்களும் அப்பொழுதே அப்படியே போகலாம் என்றனர். பிறகு குந்தி ராஜ புத்திரர்களாகிய பாண்டவர்களுடன் சேர்ந்து துருபதனுடைய பாஞ்சால நகரத்தை நோக்கி புறப்பட்டாள். அப்போது வியாச பகவான் அவர்களை எதிர்கொண்டார். வியாசரை கண்டதும் வந்தனம் செய்து வணங்கி நின்றனர் பாண்டவர்கள் அனைவரும். பிறகு வியாசர் அனைவரிடமும் அவர்களுடைய நலத்தை பற்றி விசாரித்தார். பிறகு பாண்டவர்களுக்கு முன்னர் நடந்த ஒரு கதையை சொல்லத் தொடங்கினார். ஒரு தபோவனத்தில் நுண்ணிய இடையை உடையவளும் அழகிய நிதம்பங்களையும் அழகிய புருவங்களும் உடையவளும் எல்லா குணங்களும் நிரம்பியவளும் ஆகிய ஒரு மகா ஆத்மாவான ரிஷியின் கன்னிகை இருந்தாள். அவள் மிகுந்த அழகுள்ளவளாய் இருந்தும் அவளுக்கு கணவன் கிடைக்கவில்லை. அதனால் துயரமுற்று கணவனை வேண்டி தவம் செய்யத் தொடங்கினாள். அவள் கடும் தவம் செய்து சிவனை ஆராதனை செய்தாள்.
அந்த பெண்ணினுடைய தவத்தினால் மகிழ்ந்த சிவபெருமான் அவளின் முன் தோன்றி, பெண்ணே, உனக்கு என்ன வரம் வேண்டும் கேட்பாயாக என்று கூறினார்.
அதை கேட்ட அந்த பெண் சிவபெருமானை நோக்கி, தர்ம எண்ணம் நிறைந்த, வாயுவை போன்ற பலம் பொருந்திய, அற்புத சக்திகள் நிறைந்த, அத்தனை அழகுகளும் கொண்ட, மிகுதியான சகிப்புத்தன்மை நிறைந்த என்று இத்தனை குணங்களும் நிரம்பிய கணவனை நான் வேண்டுகிறேன். அப்படிப்பட்ட கணவனை நீங்கள் எனக்கு கொடுங்கள் என்று ஐந்து முறை கேட்டாள். பிறகு அதை கேட்ட சங்கரர், உனக்கு ஐந்து கணவர்கள் வருவார்கள் என்று மறுமொழி கூறினார். அதை கேட்ட அந்த பெண் அதிர்ந்து, பிரபுவே, உங்களுடைய அருளினால் சர்வ குணங்களும் பொருந்திய ஒருவனையே நான் கணவனாக வேண்டினேன் என்று கூற, நீ என்னிடம் அனைத்து குணங்களும் பொருந்திய கணவனை எனக்கு கொடுங்கள் என்று ஐந்து முறை கூறினாய். அது மட்டுமில்லாது இத்தனை குணங்களும் பொருந்திய ஒருவன் மனிதர்களில் இல்லை. நீ மற்றொரு தேகம் எடுக்கும்போது நான் சொன்னவாறு ஐந்து கணவர்கள் உன்னை அடைவர் என்றும், ஐந்து கணவர்களை பெற்றாலும் நீ பதிவிரதையாய் பத்தினியாய் விளங்குவாய் என்றும் ஆசீர்வாதம் கூறி சிவபெருமான் அங்கிருந்து புறப்பட்டார். தேவதையை போன்ற அழகுள்ள அந்த பெண் துருபதனுடைய மகளாக இப்போது பிறந்திருக்கிறாள். அவள் உங்களுக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டிருக்கிறாள். மகா பலசாலிகளே, அதனால் பாஞ்சால நகரத்திற்கு செல்லுங்கள். அவளை அடைந்த பிறகு சௌக்கியம் உள்ளவர்களாக இருப்பீர்கள், அது நிச்சயம் என்று சொல்லி மிகுந்த மகிமை உள்ளவரும் மிகுந்த தவம் உள்ளவரும் ஆகிய அந்த வியாச பகவான் பாண்டவர்களிடமும் குந்தியிடமும் விடைபெற்று கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். வியாசரால் இவ்வாறு சொல்லப்பட்ட பாண்டவர்கள் அனைவரும் மிகுதியான மகிழ்ச்சியோடு தாயாருடன் பாஞ்சால தேசத்தை நோக்கி விரைவாக புறப்பட்டனர். வழியில் அவர்கள் பாஞ்சால தேசத்தை நோக்கி செல்லும் பிராமணர்களை கண்டனர். பிறகு அந்த பிராமணர்கள் பிரம்மச்சாரிகளான பாண்டவர்களை நோக்கி, நீங்கள் எங்கே செல்கிறீர்கள், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டனர். நாங்கள் ஏகச்சக்கர நகரத்தில் இருந்து பாஞ்சால தேசத்தை நோக்கி செல்கிறோம். நாங்கள் அனைவரும் சகோதரர்கள் என்று யுதிஷ்டிரன் மறுமொழி அளித்தான். அதை கேட்ட அந்த பிராமணர்களும், நாங்களும் பாஞ்சால தேசத்திற்குத்தான் செல்கிறோம். அங்கே துருபதனுடைய கர்ப்பத்தில் ஜெனிக்காமல் யாகத்திலிருந்து தோன்றிய திரௌபதியின் சுயம்பரத்தை காணவே செல்கிறோம். அந்த திரௌபதி மிகுந்த அழகுள்ளவள், அங்கங்களில் குற்றம் இல்லாதவள், மெல்லியவள், புகழ்பெற்றவள், துரோணருக்கு சத்ருவும் பராக்கிரமசாலியுமான திருஷ்டதுய்மனுடைய சகோதரி. பெண்களுள் இவள் ரத்தினம், கருத்த கண்களை உடையவள், கருநெய்தல் மலர் போல கருத்த நிறம் உள்ளவள். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க அந்த திரௌபதியின் சுயம்பரத்தை காணவே நாங்கள் அனைவரும் அங்கே சென்று கொண்டிருக்கிறோம் என்று கூறினார்கள். பிறகு பாண்டவர்கள் அனைவரும் தன் தாயாருடன் அந்த பிராமணர்களோடு சேர்ந்து பாஞ்சால தேசத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்தனர். அவ்வாறு செல்லும்பொழுது வழியில் ஒரு நாள் இரவில் கங்கை நதியில் ஸ்நானம் செய்ய விருப்பம் கொண்டனர். மகாரதனாகிய தனஞ்சயன் வெளிச்சத்திற்காக எரிகின்ற கொல்லியை எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் முன்னே வழிகாட்டி கொண்டு சென்றான். அழகான ஏகாந்தமான அந்த நேரத்தில் அந்த கங்கை நதியில் பெண்களுடன் விளையாடி ஜலகிரீடை செய்து கொண்டிருந்த ஒரு கந்தர்வராஜன் நதிக்கு வருகின்ற அந்த பாண்டவர்களுடைய சத்தத்தை கேட்டான். உடனே கோபமும் பொறாமையும் கொண்டான். தன்னுடைய வில்லை எடுத்து நாண் ஏற்றி பிராமண வேடத்தில் இருந்த பாண்டவர்களை நோக்கி, இரவின் இந்த நேரமானது யட்சர்களுக்கும் கந்தர்வர்களுக்கும் ராட்சசர்களுக்கும் ஏற்படுத்தப்பட்ட நேரம். இந்த நேரத்தில் தவசிகள், மனிதர்கள், அரசர்கள் உட்பட அனைவரும் நீர்நிலைகளில் சஞ்சரிக்க கூடாது. அதனால் அங்கேயே நில்லுங்கள், அருகில் வர வேண்டாம். நான் இங்கே கங்கை நீரில் இருப்பதை நீங்கள் ஏன் அறியவில்லை? நான் மகத்துவமான சக்திகள் பொருந்திய அங்காரபர்ணன் என்னும் கந்தர்வன் ஆவேன். சித்திர ரதன் என்றும் என்னை அழைப்பர். நான் கௌரவம் உள்ளவன், பொறாமைக்காரன், குபேரனுக்கு அன்புள்ள நண்பன். இது அங்காரபரணம் என்னும் பெயர் பெற்ற எனக்கு சொந்தமான வனம். கங்கை கரையில் காம சுகங்களை அனுபவித்துக் கொண்டு புதிது புதிதாக நான் ரசிக்கும் இடம். தேவர்களும் ராட்சசர்களும் மனிதர்களும் இங்கு அணுக மாட்டார்கள். குபேரனுக்கு கிரீடம் போன்ற என்னிடம் நெருங்கி வர உங்களுக்கு எவ்வளவு துணிச்சல் என்று கேட்டான். அதை கேட்ட அர்ஜுனன், துர்புத்தி உள்ளவனே, சமுத்திரத்திலும் இமயமலை அருகிலும் இந்த கங்கா நதியிலும் இரவிலும் பகலிலும் சந்தி வேளைகளிலும் யாருக்கும் உரிமை உண்டு. கந்தர்வனே, மேலும் நாங்கள் பூரண சக்தியை உடையவர்கள். அகாலத்தில் உன்னை ஆக்கிரமித்தோம். கொடியவனே, யுத்தத்தில் சக்தி இல்லாத மனிதர்கள் அல்லவா உன்னை கண்டு பயம் கொள்வர். இமயமலையிலிருந்து புறப்பட்ட இந்த கங்கை ஏழு பிரிவுகளாக சென்று சமுத்திரத்தை சேர்கிறது. கங்கை எனும் தேவ நதியானது தடையில்லாதது, சொர்க்கத்தை கொடுப்பது, புண்ணியமானது. அதை நீ எவ்வாறு தடுக்கலாம்? இது சாஸ்வதமான தர்மம் அல்ல. தடுக்க முடியாததும் எக்காலத்திலும் தடை இல்லாததுமாகிய புண்ணியமான கங்கா நீரை நீ சொல்வதற்காக நாங்கள் தொடாமல் இருக்க முடியாது. கங்கை, யமுனை, பிளக்ஷாதை, சரஸ்வதி, ரதஸ்தை, சரயு, கோமதி, கண்டகி ஆகிய தீர்த்தங்களை பருகுபவர்களின் பாவங்கள் காணாமல் போகின்றன. இப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த செய்த பாவங்களை போக்குகின்ற புண்ணிய நதியான கங்கா நதியை நாங்கள் தீண்டக்கூடாது என்று சொல்ல உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? உனக்கு எவ்வளவு துணிச்சல் என்று அர்ஜுனன் பதிலுக்கு கேட்டான். அர்ஜுனனால் இவ்வாறு கேட்கப்பட்ட அங்காரபர்ணன் அதை கேட்டு கோபித்து தன்னுடைய வில்லை வளைத்து பல்லில் விஷமுள்ள சர்ப்பங்களைப் போன்ற கூர்மையான அம்புகளை அர்ஜுனன் மீது விடுத்தான். அதை கண்ட அர்ஜுனன், கந்தர்வனே, என்னை பயமுறுத்துவது என்பது நடவாத காரியம். கந்தர்வர்கள் எல்லோரும் மனிதர்களின் சக்திக்கு மேம்பட்டவர்கள் என்பதை நான் அறிவேன். ஆதலால் நான் உன்னோடு திவ்ய அஸ்திரங்களை கொண்டு போரிடுவேன். அதே போல கபட யுத்தத்தையும் நான் செய்ய மாட்டேன்.
கந்தர்வனே, முன்னர் இந்த ஆக்கினேய அஸ்திரத்தை பிரகஸ்பதி பரத்வாஜ முனிவருக்கு கொடுத்தார். பரத்வாஜ முனிவரிடமிருந்து அக்னிவேஷிய முனிவர் பெற்றார். அக்னிவேஷிய முனிவரிடமிருந்து துரோணர் இதனை அடைந்தார். என்னுடைய குருவும் மகா ஆத்மாவுமான துரோணர் எனக்கு இதை கொடுத்தார். அப்படிப்பட்ட சக்தி மிகு அஸ்திரத்தை உன் மீது நான் இப்போது பிரயோகிக்கப் போகிறேன் என்று சொல்லி அந்த அஸ்திரத்தை அந்த கந்தர்வன் மீது அர்ஜுனன் விடுத்தான். அந்த சக்திமிகு அஸ்திரம் கந்தர்வனான அங்காரபர்ணனுடைய ரத்தத்தை எரித்தது. அந்த அஸ்திரத்தின் சக்தியினால் மூர்ச்சை அடைந்து ரதத்தை விட்டு தலைகீழாக அந்த கந்தர்வன் கீழே விழுந்தான். கீழே விழுந்த அந்த கந்தர்வனை மகா பலசாலியான தனஞ்சயன் பிடித்தான். பிறகு மயங்கி கிடந்த அந்த கந்தர்வனை இழுத்து வந்து தன்னுடைய சகோதரர்களின் அருகில் போட்டான். அப்போது அந்த கந்தர்வனின் மனைவி கும்பீனவசி தன்னுடைய கணவனின் உயிரை காப்பாற்றுவதற்காக யுதிஷ்டிரனை சரணடைந்தாள். மகா பிரபுவே, என்னை காப்பாற்றுங்கள், என்னவரை காப்பாற்றுங்கள். என் கணவன் செய்த தவறை மன்னித்து அவரை விட்டுவிடுங்கள். உங்களிடம் சரணடைந்த எனக்காக என் கணவரை காப்பாற்றுங்கள் என்று யுதிஷ்டிரனிடம் கேட்டுக்கொண்டாள். யுதிஷ்டிரன் அர்ஜுனனை நோக்கி, யுத்தத்தில் தோல்வியடைந்தவனும் புகழற்றவனும் பெண்ணை கதியாக உடையவனும் பராக்கிரமம் கெட்டவனுமான பகைவனை எவன் கொல்வான்? ஆதலால் இவனை விட்டுவிடு என்று கூறினார். பிறகு அர்ஜுனன், கந்தர்வா, உன் உயிரை பெற்றுக்கொள், இங்கிருந்து செல், விசனப்படாதே. கௌரவ புத்திரனான யுதிஷ்டிரர் உனக்கு இப்போது உயிர் பிச்சை கொடுத்தார் என்று கூறினான். தன் தோல்வியை ஒப்புக்கொண்ட அங்காரபர்ணன் வெட்கி தலைகுனிந்தான். அடுத்து என்ன நடந்திருக்கும் என்பதை அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.